ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் செழிப்புற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. நீங்கள் இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். குறுக்கு வழி எதையும் யோசிக்க கூடாது. எந்த விதமான கர்மாவும் உங்களுக்கு திரும்பி வருங்கிறதுனால நீங்கள் யாருக்கும் தீங்கு செய்யலைன்னா உங்களுக்கு கெட்ட நேரம் இருந்தால் கூட கண்டிப்பாக அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுத்து விடும் என்பதனால இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில இறைவன் உங்க கூடவே இருப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் அபிஷேக விசேஷ வழிபாடுகள் கண்டிப்பாக நடைபெறும். எனவே அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அனைத்து சிவன் கோயில்களிலும் மாலை நேரம் சிறப்பு பூஜை நடைபெறும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக குரு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் காலை ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு வந்து விடுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு ஒரு யோகமான நாள்ங்க. மேற்படிப்பிற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். மதிப்பெண்கள் அதிகமாக பெற்று முதலிடம் பெறுவதற்கான நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் மற்றும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு வேற லெவல்ல ஆர்வம் பெருகும் நாள் இன்றைய தினங்க. எல்லா காரியங்களும் சரி, நீங்கள் இன்றைய தினம் உற்சாகமாக மிகச்சிறப்பான வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கை துணையை வந்து பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவதற்கான சூழ்நிலை அமைகிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. உங்க பண வரவுகளை மேம்படுத்துவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். அதை பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்துல புது விதமான லட்சியங்கள் இன்றைய தினம் உருவாக்குவீங்க. உங்க ஃபியூச்சர் குறித்த எண்ணங்கள் வந்து இன்றைய தினம் மனசுல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுங்க. உங்களது கவலைகள் பெரும்பாலானவை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்க ஈடுபடுவீங்க, வெற்றிகரமாக அதை முடிப்பீங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சிவன் வழிபாடு செய்யுங்கள். மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் சந்தோஷமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். எல்லா விதமான தொழிலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் வெற்றிகரமாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பணிவா இன்னைக்கு நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக பலரும் உங்களை வாயார பாராட்டக்கூடிய நல்ல தருணங்களை நீங்கள் கண்டிப்பாக அமைய பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. சொத்து பேரங்கள் நல்ல வகையில் முடிவாகும். நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உறவினர் வீட்டுக்கு சிறிய பயணம் நீங்கள் செல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக சௌகரியமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில கடினமான வேலையிலிருந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு உகந்த நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் ஏதாவது லஞ்சோ அல்லது குறைந்த வெளிச்சத்துல சாப்பாடு ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது போன்றவற்றை செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக மனதிற்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை சிறப்பானதாக்க கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். எனவே காதலருடன் முடிந்த அளவுக்கு நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு லஞ்சுக்கு கூட்டிட்டு போங்க நண்பர்களே ஹோட்டலுக்கு. இன்றைய தினம் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய வகையில் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலமாக ஒரு இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பகல் கனவு வேண்டாம் நண்பர்களே. அது மட்டும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்குங்கிறதுனால பகல்லே கனவு கண்டுட்டு இருக்காம ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தனிமையில இருக்கக்கூடிய ஒரு நேரத்தை வந்து மகிழ்ச்சியாக உணர்வீங்கிறதுனால தனிமையில நேரத்தை செலவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையும் வந்து விலகி தனியாக உங்களது வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நல்லது. அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் ஐந்தாம் நம்பரை பயன்படுத்துங்க. லக்கியஸ்ட் நம்பராக இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் ஃபைவ் வந்து அமையுதுங்க. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணது லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஊதா நிறத்தை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்பான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு கெத்தான நாளா இன்னைக்கு மெடிக்கல் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மதிப்புகள் மேம்படும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இன்றைய தினம் உங்க பண வரவுகளை மேம்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்க இப்ப சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. உங்க ஃபியூச்சர் குறித்த ஒரு பிளானிங் இன்னைக்கு அதிகமாக உங்க மனசுல ஓடிட்டே இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல புதிய விதமான லட்சியங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உருவாகும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல சந்தோஷமான ஒரு என்விரான்மெண்ட் சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கவலைகள் மறக்கும் நாள், லட்சியங்கள் பிறக்கும் நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.